மதுரை ஒரு ஸ்பாட்டா இருக்கலாம், மதுரை இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு திருப்பரங்குன்றமா இருந்துச்சுன்னா சந்தோஷப்படுவேன். ஏன்னா அதுலதான் நிறைய வந்து விஷயங்கள் எதுவுமே இருக்கும், சும்மா நோண்டினே தான் இருப்பாங்க, அது கவலையே படக்கூடாது. ப்ராசஸ் it will happen, நடக்கும். மதுரை அவர் பிடித்த ஊர். ஏன்னா அவர் படங்கள் அதிகமா நல்லா பியூட்டிஃபுல்லா ஓடுனது மதுரை தான். விஜய் சார் அந்த போக்கிரியை திருப்பாச்சியெல்லாம் அங்க கொண்டாடி இருக்காங்க மதுரை ரசிகர்கள். மதுரை சினிமா ரசிகர்கள், மதுரை ரசிகர்கள் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் ரசிகர்கள் சினிமா எனக்கு தெரிஞ்சு. இல்ல ஒரே ஒரு வார்த்தை வந்து இப்படி எனக்கு நடக்குது, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தாருன்னா, விஜய் அப்படின்ற மூன்று எழுத்து வரும்போது உங்களுக்கு எதிர்பார்ப்பே இல்லை, நாங்க செய்யறோம் உங்களுக்காக, அவ்வளவுதான் அவ்வளவுதான். அந்த சிரிப்பு, அந்த முகம், அங்க இருக்க மக்கள் படுற கஷ்டம் நம்ம கண்ணு முன்னாடி நம்ம கண்ணுல தண்ணி வந்துடும். வீட்டுக்குள்ள பாம்பு வந்து வீட்டுக்குள்ள தண்ணி வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த இடம் அப்படி இருக்கு. அது ஒரு விமோசனம் வரணும் அப்படின்னா விஜய் சார் நிக்கிறது சந்தோஷம் தான், தாராளமா நிக்கலாம். நீங்க ஒருத்தர் அழிக்கணும்னு சொல்லி தப்பான வழியில போய் குறுக்கு வழியில போய் ஒண்ணு பண்ணும்போது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும், உங்களே திருப்பி அடிக்கும். பூமராங் கர்மா இஸ் சுத்தி உங்களுக்கு தான் வரும். இன்னைக்கு சொல்றேன், எம்ஜிஆர் எம்ஜிஆர் சார் உயிரோட இருக்கா நினைக்கிறவங்க கிராமத்துல இருக்கவங்க, அவங்க எல்லாம் வந்து எம்ஜிஆர் சாருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அவங்களும் எம்ஜிஆர் விசுவாசிங்க. அதனாலதான் இந்த நம்பி வராங்க. அந்த நம்பிக்கைன்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல சார், அது இவர்கிட்ட இருக்கு. வச்சு வாங்குது ஒரு பொண்ணு அவங்க அம்மா முன்னாடி பலார் பலார். அந்த தைரியம் எங்கேருந்து வந்தது காரணம் சொல்லுங்க. இவங்க சொல்லுவாங்க இப்பதான் வந்துச்சு, இப்பதான் வந்தது, உண்மையே இப்பதான் வந்தது. இது வந்து பின்ன முன்னாடி இந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னா இந்த அந்த அவன் யாரோ கட்சி சார்பா இருப்பான், அவன் உடனே நாலு ஆளை கூட்டு வந்து வீட்டு முன்னாடி நிற்பான். இப்ப அதெல்லாம் பண்ண முடியாது, பண்ண முடியாது. அது வந்து எங்க தம்பிங்க தங்கச்சிங்க எல்லாருமே இங்க இருக்கிறவங்க எல்லாம் சோல்ஜர்ஸ். பத்து பேர்ல பாத்தீங்கன்னா அதுல அஞ்சு பேர் தவெக தொண்டர்கள். ஏன் இது நடக்குது அப்படின்னு கேட்கறதுக்கு தைரியம் ஒண்ணும் இல்லை. முதல்ல அந்த தைரியம் கிடையாது. இப்ப நீ முதல்ல வந்து பயப்படுவாங்க, கேட்டா நம்மள ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு. இப்ப அதெல்லாம் இல்லை, தைரியமா கேட்கலாம். சினிமா நடிச்சா கூட யாரோட ரசிகன் அப்படின்னு கேட்டு இப்ப நான் வந்து சொல்வேன் தாவேகாவோட விர்ச்சுவல் வாரியர்ஸோட ரசிகன். ஏன்னா ஹார்ட் அண்ட் சோல் போட்டு வேலை செய்யறாங்க, பைசாக்காக இல்லை, விஜய் சார் என்ற ஒரு மனுஷனுக்காக வேலை செய்யறாங்க. விஜய் சார் நிக்க போற இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம்.
ஒரு ஸ்டார் தொகுதியா மாறிடும் சார்.
ஆஹ் ஸ்டார் தொகுதியா மட்டும் இல்ல, ஒரு நல்ல அதாவது பொலிட்டிக்கல் இன்னைக்கு ஹிஸ்டரியில பொலிட்டிக்கல் தொகுதியா மாறும், சரித்திரத்துல ஒரு அரசியல் தொகுதியா அது இருக்கும். அரசியல் தொகுதி நின்று இருப்பாங்க. ஆனா இது வந்து இருபத்தாறு மட்டும் இல்ல, காலத்துக்கும் சரித்திரத்துல இருக்கும் ஒரு தொகுதியா மாறிடும்.
வாழ்க்கை சினிமா தாண்டா, அதில் ஹீரோ என்றோ நீயே தாண்டா.
நிறைய பேர் கேக்குறாங்க, அவருடைய அவர் வந்து என்னப்பா பண்ண போற என்னப்பா பண்ண போற. ஆனா அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, ஊழல் இருக்காது. ஆக்சுவலி பேஸே அதுதானே சார். அது நீங்க சரி பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எக்கனாமி வரும். அந்த எக்கனாமி மூலம் நீங்க மக்களுக்கு பல விஷயங்களை பண்ணலாம்.
அது ஒண்ணுதான், அது ரூட்டு, அதான் வேறு.
ஆஹ் அதுதான் பேஸே அதுதானே சார்.
கரெக்ட்.
சோ அதுதான் அவர் சொல்லிட்டாரு சார். நான் நிறைய பேர் கேக்குறாங்களே,
என்ன கேக்குறாங்க, ஊழல் இருக்காதுன்றாரு. ஆனா நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, அதை உடனே ஒழிக்கிறதுக்கு ஆகாத, பிராக்டிக்கலி இம்பாசிபிள், சாத்தியமே கிடையாது.
பிராக்டிகலி இம்பாசிபிள்
ஆனா ஒழிக்கலாம்.
ப்ராசஸ் அவர் சொன்ன மாதிரி.
அது அது என்னன்னா அந்த ப்ராசஸை வந்து நம்ம ஏத்துக்கணும். நம்ம ஏத்துப்போம். எதுவுமே இருக்கும் சும்மா நோண்டிக்கிட்டே தான் இருப்பாங்க, அது கவலையே படக்கூடாது. ப்ராசஸ் it will happen, நடக்கும். அது பாட்டில் அதுக்கான வேலைக்கு இப்போ நானே சொல்றேன். இப்போ நீங்க கேட்டீங்க பூத்து கேண்டிடேட்ஸ், அதுக்கான ப்ராசஸ் நடந்துகிட்டு தான் இருக்கு. தவெகவோட இதுல அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அது பாட்டு நடந்துகிட்டு இருக்கு. எல்லா அறிவிப்பும் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு நாள் வரும், நீங்க பாப்பீங்க. யாருமே சும்மா இல்லை, பம்பர மாதிரி சுத்தி இருக்காங்க. சாதாரண இது சாதாரண களம் இல்லை. நான் சொல்லுவேன் உங்களுக்கு, தொட்டா சுடும், அப்படி இருக்கு களம். ஸோ அதனால வந்து ப்ராசஸ் நடக்கும். அந்த ஊழல்ல மட்டும் நீங்க அடிப்படை ஊழல் உடஞ்சு போயிடுச்சுன்னா மற்ற எல்லாமே செட் ஸ்ட்ரீம்.
சார் அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்ப இருக்கிற ஒரே கேள்வி, விஜய் சார் எந்த தொகுதியில போட்டி போடுவாரு அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? வாய்ப்பு இருக்கா?
இது வரைக்கும் யாருக்குமே, அதாவது யாருக்குமே தெரியாது. நானே எனக்கே வந்து நான் சில பேப்பர்ல படிக்கும் போது வேளச்சேரின்னு பார்த்தேன்.
ஆஹ் அதான் இந்த we sentiment வந்து சார் பண்ண போறாரு.
இருக்கலாம் இருக்கலாம், நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு என்ன தோணுதோ, அவருக்கு வந்து எது கம்ஃபர்டபுளா இருக்கோ, இல்ல இந்த இடம் வந்து அவருக்கு, இப்போ நான் இருக்கேன், நான் ஒரு இடத்துக்கு போறேன்னா இந்த இடம் வந்து எனக்கு கொஞ்சம் டிவைன் சென்டிமெண்டா இந்த இடம் எனக்கு செட் ஆகுது, வைப்ரேஷன் நல்லா இருக்கு, எனக்கு இங்க நல்லது நடக்கும் அப்படின்னு அந்த மாதிரி இடங்களை சூஸ் பண்ண சான்ஸ் இருக்கு.
ம். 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 ம்.
அவரும் கடவுள் நம்பிக்கை உள்ளவர் தானே. ஸோ அதனால அவர் சான்சஸ் இருக்கு.
கண்டிப்பா.
அண்ட் ஒரு சென்டிமெண்ட்ஸ் நிறைய இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் அங்க பார்ப்பாரு. அந்த தொகுதியில என்னென்ன இருக்கு, என்னென்ன இல்லை, யார் இது முன்னாடி நின்று இருக்கா, யார் நிக்க போறா, ஸோ இதுல இங்க என்னென்ன நம்ம பண்ணலாம், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ணி படிச்சுட்டு ஸ்டடி பண்ணிட்டு ஒரு காலை வைப்பார்.
ஆனா வேளச்சேரி அப்படின்னும் போது மெயினா ஃபிளட் வரும்போது பாதிக்கப்படுற ஒரு தொகுதி வந்து அதான் சார்.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட் எவ்வளவு வருஷம் ஆனாலும் அங்க பாதிக்கப்படுவாங்க.
நீங்க ஐம்பது வருஷம் அரசியல் வந்து அதை பண்ணவே முடியல. ஆஹ் சோ மேபி அதனால கூட வந்து அந்த ஒரு தொகுதியை சூஸ் பண்ணலாமா சார்?
இருக்கலாம். அப்படி பாத்தீங்கன்னா மேடவாக்கம் எல்லாம் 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 அதுக்குள்ளதான் வருது, அந்த பெல்ட்டுக்குள்ளதான்.
நிறைய தொகுதி இருக்கு, பட் நிறைய அஃபெக்ட் ஆகுது.
பட் இருந்தாலும் அந்த ஒரு பகுதி மட்டும் எப்பவே ஃபிளட்ல வந்து பாதிக்கப்படும்.
ம், ம்.
அங்க இருக்க மக்கள் படுற கஷ்டம் நம்ம கண்ணு முன்னாடி நம்ம கண்ணுல தண்ணி வந்துடும். வீட்டுக்குள்ள பாம்பு வந்து வீட்டுக்குள்ள தண்ணி வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த இடம் அப்படி இருக்கு. அது ஒரு விமோசனம் வரணும் அப்படின்னா விஜய் சார் நிக்கிறது சந்தோஷம் தான், தாராளமா நிக்கலாம்.
நாலாயிரம் கோடி ஒதுக்குனாங்க சார் மழைநீர் வடிகால் வாரியத்துக்கு.
ஆஹ் வேற ஏதாவது பேசுங்க.
இல்ல, அந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து நிதி ஒதுக்கப்படுது. ஆனா இருந்தாலுமே வந்து மக்களுக்கு தேவையான எந்த விஷயங்களும் போய் சேரல.
மக்களே கேக்குறாங்க. இப்போ இப்போ தலைவர்கள் போகும்போது நாலாயிரம் கோடி என்ன பாச்சு அப்படின்னு கேக்குறாங்க ஆட்டோமேட்டிக்கா.
ம்.
அப்புறம் அவங்க பதில் என்ன சொல்ல முடியும்?
ம்.
மக்கள் கேட்க ஆரம்பிச்சா பிரச்சனைங்க. நான் சொல்றது வந்து இப்போ மக்கள் வந்து ரோட்ல இறங்கிட்டாங்கன்னு வச்சுங்க, ரோட்ல இறங்கி சில விஷயங்கள் எங்களால் பொறுக்க முடியல, நாங்க வந்து கேட்கிறோம், நீங்க யாரும் கேட்க வேணாம், நீங்களாம் பேசாம இருங்க, கை கட்டிக்கிறோம்.
ம்.
மக்கள் சக்தி மகேஷன் சக்தி.
அந்த தைரியம் வந்துடுச்சா சார்? நமக்கு ஒரு லீடர் வந்துட்டாரு, நம்ம கேள்வி கேட்கலான்ற ஒரு தைரியம் வந்துடுச்சா?
ஆமா ஆமா வந்தாச்சு. வந்ததுனால தானே சின்ன சின்ன பொண்ணுங்களாம் ரோட்ல பல தப்பு பண்ணணும் அரையிறாங்க, பயங்கரமா அரையிறாங்க. அது என்னன்னா, இப்போ ஒரு பொண்ணு இன்னைக்கு பார்த்தேன், ஏதோ ஒரு வயசான ஒரு வயசான வந்தாலும் மரியாதை கூட ஒரு வயசானவங்க வச்சுங்க, வச்சு வாங்குது அந்த பொண்ணு அவங்க அம்மா முன்னாடி பலார் பலார்.
ம்.
அந்த தைரியம் எங்கேருந்து வந்தது காரணம் சொல்லுங்க. இவங்க சொல்லுவாங்க இப்பதான் வந்துச்சா, இப்பதான் வந்தது, உண்மையே இப்பதான் வந்தது. இது வந்து பின்னாடி முன்னாடி இந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னா இந்த அந்த அவன் யாரோ கட்சி சார்பா இருப்பான், அவன் உடனே நாலு ஆளை கூட்டு வந்து வீட்டு முன்னாடி நிற்பான். இப்ப அதெல்லாம் பண்ண முடியாது, பண்ண முடியாது. அது வந்து எங்க தம்பிங்க தங்கச்சிங்க எல்லாருமே இங்க இருக்கிறவங்க எல்லாம் சோல்ஜர்ஸ், நார்மல் ஹியூமன் பீயிங் கிடையாது, சோல்ஜர்ஸ். இந்த மாதிரி தப்பை பார்த்தாலும் டெஃபினட்டா தட்டி கேட்பாங்க, போய் நிற்பாங்க. நம்ம அங்க போய் நீங்க பத்து பேர்ல பாத்தீங்கன்னா அதுல அஞ்சு பேர் தவெக தோன்றாங்க. ஏன் இது நடக்குது அப்படின்னு கேட்கறதுக்கு தைரியம் ஒண்ணும் இல்லை. முதல்ல அந்த தைரியம் கிடையாது. இப்ப நீங்க முதல்ல வந்து இது பயப்படுவாங்க, கேட்டா நம்மள ஏதாவது பண்ணிடுவாங்க. இப்ப அதெல்லாம் இல்லை, தைரியமா கேட்கும்.
சார் அதே மாதிரி வந்து இப்ப மத்த கட்சிகள்லாம் வந்து பல கோடி செலவு பண்ணி ஐடி விங் வச்சிருப்பாங்க சார். பட் விஜய் சார்ல இருக்கிற எல்லாருமே வந்து ஐடி விங் தான் செயல்படுறாங்க. ஒரு எந்த செலவுமே இல்லாம ஒட்டுமொத்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு வந்து அவரே வந்து ஒரு பேரை வச்சிருக்காரு. அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
நானே விர்ச்சுவல் வாரியர் தான். இல்ல, நான் இப்போ உண்மையிலே சொல்றேன், சினிமா நடிச்சா கூட யாரோட ரசிகன் அப்படின்னு கேட்டு இப்ப நான் வந்து சொல்றேன், தவெகவோட விர்ச்சுவல் வாரியர்ஸோட ரசிகன். ஏன்னா ஹார்ட் அண்ட் சோல் போட்டு வேலை செய்யறாங்க, பைசாக்காக கிடையாது. விஜய் சார் என்ற ஒரு மனுஷனுக்காக வேலை செய்யறாங்க. அவர் மேல இருக்க லவ், இவரை ஜெயிக்க வைக்கணும், இவர் லீடரா வந்தா மக்களுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம செய்வோம்.
அதனால அவனுக்கு எந்த ஒரு மணி ரீதியா எந்த இதுவுமே இல்லை.
எதிர்பார்ப்பே கிடையாது. No expectation when it comes to Mister Vijay. அவ்வளவுதான், சிம்பிள். விஜய் அப்படின்ற மூன்று எழுத்து வரும்போது உங்களுக்கு எதிர்பார்ப்பே இல்லை. நாங்க செய்யறோம் உங்களுக்காக, அவ்வளவுதான், அவ்வளவுதான். அந்த சிரிப்பு, அந்த முகம். இப்ப எனக்கே வந்து எப்படின்னா விர்ச்சுவல் வாரியர்ஸ் பார்த்து சல்யூட் அடிக்கணும் போல இருக்கு. ஏன்னா அவங்க வல்காரிட்டி எதுவுமே இருக்காது, தப்பாவும் எதுவும் இருக்காது. என்ன சொல்ற, கண்ணா பின்னான்னு பேசுறாங்க. அது எங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் கிடையாது. எங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படி பண்ணா முதல்ல கண்டிக்கக்கூடிய மனிதர் வந்து தளபதி விஜய் இருப்பார். அவர் தான் லீடர் தான் கண்டிப்பார். யாரையும் இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு கண்டிஷனே.
ஓகே,
இதை லைலாமணியும் சொல்லியிருக்காரு, ரமேஷும் சொல்லியிருக்காரு, ராஜ்மோகன் சாரும் சொல்லியிருக்காரு. ஸோ இவங்க எங்க லீடர் வந்து இது பண்ணக்கூடாது, அவருக்கு இது பிடிக்காது. அந்த டிசிப்ளின் இருக்கு பாருங்க, அங்கதான் உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும்.
அதான் ஸ்லீப்பர் செல் மாதிரி வந்துடுறாங்க சார். எங்க இருக்காங்க, எப்படி அந்த டேட்டாலாம் எடுக்கிறாங்கன்னே தெரியல. இப்ப விஜய் சார் மேல ஒரு குற்றச்சாட்டு ஒருத்தர் வைக்கிறாரு அப்படின்னா அவருடைய பாஸ்ட் ஹிஸ்டரினா எடுத்துடுறாங்க.
ம்
அது எங்க எப்படி அவங்களுக்கு டேட்டா கிடைக்குதுன்னு கூட அவங்க வந்து அட்டாக் பண்றாங்க.
அதுதான் நான் சொல்றது, ஹார்ட் அண்ட் சோல் போட்டு தூக்கம்லாம் இல்லாம சின்சியரா உட்கார்ந்து வேலை செய்யறாங்க. அதாவது என்னன்னா, நல்லதை நோக்கி போகும்போது உங்களுக்கு நல்லது ஈஸியா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நீங்க ஒருத்தர் அழிக்கணும்னு சொல்லி தப்பான வழியில போய் குறுக்கு வழியில போய் ஒண்ணு பண்ணும்போது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும், உங்களே திருப்பி அடிக்கும். பூமராங் கர்மா இஸ் சுத்தி உங்களுக்கு தான் வரும். அதனால விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து டாப்ல இருக்காங்க. நீங்க டாப் மோஸ்ட் ஆகலாம். நாளைக்கு அவங்க என்ன ஆக போறாங்க, நாளைக்கு எலெக்ஷனுக்கு அப்புறமோ இன்னும் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் பெருசா பேசப்படக்கூடிய பொசிஷனுக்கு வருவாங்க.
சார் பர்சனலா உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் சார். இப்போ விஜய் சார் வந்து மேனிஃபெஸ்டோ அறிவிக்க போறாரு.
ஆமா,
உங்களுடைய பர்சனலா இது இது பண்ணா நல்லா இருக்கும், இதெல்லாம் இப்ப சரியில்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய ஏதாச்சும் மேனிஃபெஸ்டோஸ் இருக்கா சார்?
சரி, நான் சரி மேனிஃபெஸ்டோன்னு சொல்ற அளவுக்கு நம்மளுக்கு அவ்வளவு அறிவுலாம் கிடையாது.
இல்ல ஒரு சாமானிய மாதிரினா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கும்.
இல்ல இல்ல சரி, சாமானியமா கரப்ஷனுங்க, மெயினா கரப்ஷன். எனக்கு எனக்கு வந்து basic amenities for a citizen, வேலை வாய்ப்பு கன்ஃபார்மா வேணும், பேங்க் பேலன்ஸ், கடன் இல்லா வாழ்க்கை, அதுக்கப்புறம் மெடிக்கல். மெடிக்கல் வந்து என்ன சொல்றது, நான் எனக்கே நிறைய டாக்டர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஒரு பில்லை பார்க்கணும் நமக்கு ஹார்ட் அட்டாக் வரும்.
ஸோ பிஸ்னஸாக மாறிடுச்சு சார்.
ஈவன் ஈவன் எஜுகேஷன், இது ரெண்டுமே நான் சொல்றது மெயினா அவரோட மேனிஃபெஸ்டோல education and medical health wise health base பண்றது வந்து should not be business.
ம் Okay.
சாதாரண பாமரன் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய ஒரு காலம் வரும்.
ம் ம்
இதுதான் அவர் மேனிஃபெஸ்டோட மெயினா இருக்கணும், இருக்கும், கன்ஃபார்மா இருக்கும்.
ஓகே.
பாவர்ட்டி, அடிப்படை வசதி, ஒருத்தர் மூணு வேளை சாப்பிடணும், துணிமணி, வீடு. இவர் லாஸ்ட் டைம் சொன்னது இந்த பைக் கொடுக்குறேன்னா அவர் தப்பா, அவர் சொன்னது தப்பா புரிஞ்சுக்கிட்டு வேற மாதிரி சொல்லிட்டாங்க.
அவரே அதுக்கு விளக்கம் கொடுத்தாரு சார்.
விளக்கம் கொடுத்துட்டாரு, ஆனா நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதான் மேனி இப்படிதான் இருக்கும் அவர் மேனிஃபெஸ்டோ.
சார், உங்களுடைய பார்வையில இப்போ டிவிகேக்கு எவ்வளவு பர்சன்ட் சப்போர்ட்? ஏன்னா ஒரு சிலர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இப்பெல்லாம் நிறைய சொல்றாங்க.
நான் சொல்லிட்டா தப்பாவே இருக்கு, கேமரா முன்னாடி சொல்லி நீங்க என்ன வேணா திட்டிங்க, அசிங்கமா திட்டிங்க, hundred percent hundred percent
நீங்க சொல்லுங்க சார். Hundred percent T V K அது பாசிபிளே இல்லையே சார்.
அதுதாங்க பாசிபிள். முடியாததை முடியும் என்று சொல்வது தான் தவெகவோட தொண்டன்.
அப்படி அப்ப அவர் சொல்றத பார்த்தா முதல்வர்ல இருந்து துணை முதல்வர் இருந்து துணை முதல்வர் இருந்து எல்லாருமே ஓட்டு போட்டாங்க சார்.
எதிர்பாராததை எதிர்பாருங்கள்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் மாதிரி வாய்ப்பு இருக்கா சார்?
நேற்று நேற்று என்ன சொன்னார் விஜய் சார்? அந்த கதையை கேட்டீங்களா?
தூக்கத்தை எழுப்பி கேட்டா தெரியும் தெரியும் சார்.
அது நடந்துரும். நான் சொல்றது என்னன்னா, சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொன்னது என்னன்னா, not that hundred percent ஓட்டு எங்களுக்கு தான், வேற யாருக்கும் ஓட்டு போடுறது அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு சொல்றேன், எம்ஜிஆர் எம்ஜிஆர் சார் உயிரோட இருக்கா நினைக்கிறவங்க கிராமத்துல இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து எம்ஜிஆர் சாருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அவங்களும் எம்ஜிஆர் விசுவாசிங்க. அதே மாதிரி விஜய் சாருக்கு உருவான கூட்டம் அப்படின்றத நீங்க பர்சன்டேஜ் விகிதம் வந்து நீங்க யாருமே கணிக்கவே முடியாது. பட் ஆனா சூப்பர் பர்சன்டேஜ் வந்து யாரும் எதிர்பார்க்காத, இமேஜின் கூட பண்ணாத ஒரு பர்சன்டேஜ் டிவிக்கே கிடைக்கும்.
சார், இந்த சமீபத்துல சோசியல் மீடியால வைரலான ஒரு விஷயம் வந்து ஒரு ஊழியர் ஒரு ஐடில ஏதோ வேலை செய்யறாரு போல சார். அவர் வந்து அவர் வேலையை ரிசைன் பண்ணி நான் டிவி கேக்காக உழைக்க போறேன் அப்படின்னு வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தார். அது கீழே வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்க குடும்பத்தை பாருங்க, அதை ஃபர்ஸ்ட் பாருங்க, அதுல அப்படி மாதிரி விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி சார் பாக்குறீங்க?
சி not only இப்போ நீங்க சொன்னது ஒருத்தர், இந்த மாதிரி பல பேர் டிவி கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச சில பேர் அங்க பெரிய பொசிஷன்ல, அவங்க நான் ஃபுல் டீடைல்ஸ் கொடுக்க வேணாம், நீங்க இமேஜினே பண்ண முடியாத ஒரு ப்ரொஃபஷன்ல வந்து ரிசைன் பண்ணிட்டு வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு டிவிகே விஜய் சாருக்காக உழைக்கிறாங்க.
சார் அவங்களுக்குலாம் ஒரு பேக்கப் இருக்கும், பட் இவங்க வந்து ஒரு இதுதானே சார்.
இல்ல இல்ல இவங்க வந்து நான் ஒரு நம்பிக்கை, இந்த லீடர்களை பார்த்துப்பாரு. அதாவது அவங்களுக்கு என்ன, நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், சம்பளம் வருது, வீடு, ஃபேமிலிக்கு வந்து டெஃபினட்டா ஃபேமிலிக்கு ஏதோ ஒன்று இருக்கு, இல்லாம யாரும் வரமாட்டாங்க. சும்மா ஃபேமிலி ரோட்ல விட்டுட்டு வர ஆளுங்க யாருமே கிடையாது. அவங்க டெஃபினட்டா சேவிங் இருக்கும். ஆனா அவங்களுக்கு என்னன்னா, ஒரு நல்ல மனுஷனுக்காக போய் நம்ம நல்லது செய்வோம். இப்போ எனக்கு இருக்கு லைஃப், இது என்னோட ரெண்டாவது இன்னிங்ஸ், இதுக்கு மேல இன்னிங்ஸ் கிடையாது.
ஓகே, அடிஷன் ஆகுது.
கடவுள் வந்து ரெண்டு இன்னிங்ஸ், ஆமா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சிருச்சு, இது என்னோட ரெண்டாவது இன்னிங்.
ஓகே.
இந்த இன்னிங்ஸ்ல அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு நல்ல பர்பஸ்க்காக நம்ம லைஃபை என்ன நான் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு டிவிகே கண்டுபிடிக்கும்.
மக்களோட பணி. உங்க மக்கள் பணி அப்படின்னா நிறைய பேர் வந்து சிரிக்கிறாங்க, ஆறு இவ்வளவு பெரிய அப்படின்னு தான் பேசுவாங்க. உண்மையா சொல்றவனுக்கு தான் தெரியும் அவன் பண்ண போறானா இல்லையான்றது. பண்ணதுக்கு அப்புறம் அவன் வாய் முடிப்பான். செயல், நம்ம செயல்ல காட்ட போறோம். நீங்க சொன்ன விஷயம் சொல்றேன், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க தாவேக்கால.
ஓகே.
மற்ற கட்சியில அது கிடையாது, நம்பி போக மாட்டான். அடுத்த வேளை டீ கிடைக்குமான்னு தெரியாது. பட் இங்க வந்தான்னா டெஃபினட்டா வந்து அவர் தம்பிங்களே பார்த்துப்பாங்க, உள்ள இருக்கிறாங்களே அவங்களே பார்த்துப்பாங்க.
பட் அது தப்பான முன்னுதாரணமா ஆயிடாது சார்?
ஏன் இல்ல நான் சொல்றது என்னன்னா, வேலையை விட்டுட்டு வர்றது தப்பான ஒரு முன்னுதாரணம், நான் இல்லைன்னு சொல்றேன்.
வேலையை விட்டு அரசியல் கட்சி.
பட் இருந்தாலும் வந்தவங்க எப்படி வந்தாங்கன்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்?
ஓகே.
ஒரு நான் சொல்றது என்னன்னா, எதுவுமே இல்லாம நம்ம வேலைக்கு நல்ல வேலைக்கு போயிட்டு இருக்கிறத விட்டுட்டு ஃபேமிலியை விட்டுட்டு வர்றது தப்பு. அது நான் இல்லை, லீடர் விஜய் சாரே ஒத்துக்க மாட்டார்.
ம்
ஆனா நீங்க சேவிங்ஸ் வச்சுட்டேன் சார், எனக்கு இதுதான் களம், நான் இங்க வேலை செய்வேன், இங்க என்னால வந்து டீசெண்டா நியாயமா ஏர்ன் பண்ண முடியும், எனக்கு உண்டான அந்த மாதிரி விஷயம் தான் தப்பே கிடையாது. ஃபேமிலியை விட்டுறாதீங்க, உங்க வருமானத்தை விட்டுறாதீங்க, ஆனா ஏதோ ஒன்று வச்சுட்டு வா.
ஓகே.
நீங்க தவெக மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணி நான் இங்க வேலை செய்யறேன், எனக்கு வருமானம் வேணாம், ஃபேமிலி பாவம் கஷ்டப்படணும்னு யாரும் வர மாட்டாங்க. அப்படி வந்தாலும் நாங்க வந்து அதை என்டர்டெயின் பண்ண மாட்டோம், விஜய் சாரும் பண்ண மாட்டோம். இப்ப வந்திருக்கவங்க எல்லாம் சேஃப்கார்ட் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. அதெல்லாம் அதுல எந்த விதமான குறையும் இல்லை, உண்மைதான். ஆனா அதுக்கு ஒரு சாக்ரிஃபைஸ் மனம் வேணும், கட்ஸ் வேணும். ஏன்னா ஒரு கட்சிக்குள்ள நீ உள்ள போற, அங்க என்ன வருமானம் உனக்கு வரும், எப்படி நீ ஏர்ன் பண்ணுவ? ஆனா அங்க வந்து டெஃபினட்டா இப்படிப்பட்ட மனிதர் அங்க வராரு அப்படின்னும் போது அவருக்கு உரிய விஷயங்கள் அங்க பண்ணுவார், மரியாதை அங்கீகாரம் கிடைக்கும்.
ஓகே, அதுக்கான ஒரு மரியாதை.
அதை சொல்லிட்டாரு ஆல்ரெடி அவர் தான்.
ஓகே.
அதனாலதான் இந்த நம்பி வராங்க. அந்த நம்பிக்கைன்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல சார், அது இவர்கிட்ட இருக்கு.
ஓகே.
மத்தவங்க கிட்ட நீ கேட்டு பாருங்க, யாராவது அவங்க வேற இதுல வந்து இந்த மாதிரி இருக்காங்கன்னு கேட்டு பாருங்க, இருக்க மாட்டாங்க.
அப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு லாபத்தை பேஸ் பண்ணி தான் அவங்க போயிருப்பாங்க.
பேஸ் பண்ணி போவாங்க தவிர இது இந்த கேங் அது கமர்ஷியலா ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியல். இது அப்படி இல்லை, பியூர் பியூர் ஒரு மனுஷன் மேல நம்பிக்கை வச்சு வரதான் அவ்வளோ.
அதே மாதிரி மதுரை மாநாடு வந்து அவருடைய அவருடைய ஒரு மிகப்பெரிய செல்வாக்கை காட்டுச்சு. பல லட்சம் பேர் வந்து திரண்டு இருந்தாங்க. அதுல வந்து முக்கியமா சொன்னது வந்து அந்த வேட்பாளர் அறிவிக்க போறேன் அப்படின்னு சர்ப்ரைஸா ஒரு விஷயம் சொன்னாரு. திருப்பரங்குன்றமா இருக்கட்டும், மதுரை மேற்கு தெற்கு எல்லாத்துக்குமே விஜய் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அப்பவே நிறைய பேர் பேசினாங்க.
ம்
சோ மதுரையில் நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அங்க அவருக்கு அவரோட செல்வாக்கு அப்படின்றது நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவ்வளவு ஒரு ஹியூஜ் சப்போர்ட் அங்க இருக்கு.
எஸ்,
அங்க நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது.
டெஃபினட்டா இருக்கு. ஏன் சொல்றேன்னா, இப்ப வேளச்சேரின்னு வந்தது நான் ரூமரா தான் எடுத்துக்கிறேன், ஏதாவது ஒரு பேச்சுவாக்கில் கசியிருக்கலாம்.
ஓகே.
மதுரை அவர் பிடித்த ஊர். ஏன்னா அவர் படங்கள் அதிகமா நல்லா பியூட்டிஃபுல்லா ஓடுனது மதுரை தான். விஜய் சார் அந்த போக்கிரியை திருப்பாச்சியெல்லாம் அங்க கொண்டாடி இருக்காங்க மதுரை ரசிகர்கள். மதுரை சினிமா ரசிகர்கள், மதுரை ரசிகர்கள் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் ரசிகர்கள் சினிமா எனக்கு தெரிஞ்சு. ஸோ அங்க நிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், திருப்பரங்குன்றம் தான் பிரச்சனை வந்தது.
அந்த
அவர் அந்த வாயே திறக்கலன்னு சொன்னாங்க. ஒருவேளை திருப்பரங்குன்றத்துக்கு நிக்கலாம், சொல்ல முடியாது.
ஓகே.
மைட். ஏன்னா மதுரை வந்து க்ளோஸ் டு ஹார்ட்டுங்க. எங்க மண்ணின், அதாவது என்ன சொன்னாங்க, அந்த மண் வாசனைன்றது மதுரை அப்படின்னுவாங்க. மதுரை தான் மண் வாசனை. ஸோ அதுக்குன்னு மற்ற கிராமத்துல மண் வாசனை இல்லைன்னு சொல்ல, பட் மதுரை ஸ்பெஷல் எப்பவுமே.
ஸோ சான்சஸ் இருக்கு. நல்ல கேள்வி நீங்க கேட்டது. டெஃபினட்டா சான்சஸ் இருக்கு. இது விஜய் சார் பார்த்தாருன்னா அவருக்கே ஒரு ஒய் not Madurai அப்படின்னு வரலாம். I'm telling.
okay, So உங்க இந்த வீடியோ பார்த்துட்டு சூஸ் பண்ணலாம் சார்.
இருக்கலாம், பட் ஆல்ரெடி ஹாப்பியா இருப்பேன்.
மதுரை மக்கள் ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க சார்.
பட் ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சு இன்னும் டிசைட் ஆயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு டிசைட் ஆயிருக்கும், வெளியே இன்னும் அனௌன்ஸ் பண்ண வந்திருக்காரு, அவ்வளவுதான் தவிர மதுரை ஒரு ஸ்பாட்டா இருக்கலாம், மதுரை இருக்கலாம்.
ஓகே. ம் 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 ம்
எனக்கு தெரிஞ்சு திருப்பரங்குன்றமா இருந்துச்சுன்னா சந்தோஷப்படுவேன். ஏன்னா அதுலதான் நிறைய வந்து விஷயங்கள் கேள்வி கேட்டுருக்கேன், அது பதில் சொல்லணும்.
ஓகே. ம் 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 அது மாதிரி மதுரை மக்கள் பத்தி பேசும்போது ஒரு அன்கண்டிஷனல் லவ் கொடுக்கறதுல அவங்கள அடிச்சுக்க மத்த எல்லாருமே வந்து அன்பு கொடுக்குறாங்க. பட் ஆனா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு அன்கண்டிஷனல் லவ் வந்து கொடுக்குறாங்க.
சுத்தமான மனசு. ஆமா,
சோ அது ஆல்ரெடி விஜய் சார் நடிகரா இருக்கும்போதே பல கொடுத்துருக்காங்க அவங்க.
நிறைய நிறைய நிறைய
பட் ஒரு நடி ஒரு பொலிட்டிக்கல் லீடரா வந்ததுக்கு பிறகு அந்த மதுரை மாநாடே ஒரு சாட்சின்னு கூட சொல்லலாம் சார்.
பெரிய விஷயம் உண்மை அதிகமா கொடுத்தாங்க.
ஒரு ஒரு ரூபாய் கொடுக்காம அவங்க சொந்த காசு போட்டு அவ்வளவு லட்சம் மக்கள் வந்தது அப்படின்றது வந்து அதுலயே அவங்களோட அன்பு தெரியுது இல்ல சார்.
ஆமா, வந்தாங்க, கரெக்ட். ஆமா, அதனால வந்து அதனால நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க, அவ்வளவு இவ்வளவு மதுரையில இவ்வளவு பிளஸ் இருக்கு அவருக்கு. அண்ட் மதுரை மக்கள் பத்தி தெரிஞ்சு நிக்கலாம். ஒருவேளை நவீன் சொல்றது விஜய் சார் காதுல போதோ என்னமோ சொல்ல முடியாது, ஏன்னா நடக்கலாம்.
சார் என்ன மாதிரி பல லட்சம் பேர் கூப்பிடுறாங்க சார்.
இல்ல, நீங்க எப்படின்னா ஒரு இடத்துல நிக்கும் போது அதுவும் வந்து மத்தவங்க நிக்கிறது வேற, விஜய் சார் நிக்க போற இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம்.
ஒரு ஸ்டார் தொகுதியா மாறிட்டோம்ல சார்.
ஆஹ் ஸ்டார் தொகுதியா மட்டும் இல்ல, ஒரு நல்ல அதாவது பொலிட்டிக்கல் இன்னைக்கு ஹிஸ்டரியில பொலிட்டிக்கல் தொகுதியா மாறும், சரித்திரத்துல ஒரு அரசியல் தொகுதியா அது இருக்கும்.
ஓகே.
அரசியல் தொகுதி நின்று இருப்பாங்க, ஆனா இது வந்து இது இருபத்தாறு மட்டும் இல்ல, காலத்துக்கும் சரித்திரத்துல இருக்கும் ஒரு தொகுதியா மாறி.
விஜய் சார் ஃபேன்ஸ் நினைக்கிறேன் சார். அவன் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தான், விஜய்ன்ற ஒருத்தர் இருந்தாரு, அவர் வந்து தன்னுடைய இறுதி படம் வரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் கதற விட்டாரு அப்படின்ற ஒரு ஹிஸ்டரி வந்து இருக்கும். அது ஒரு உண்மையான வார்த்தை சார். ஏன்னா அவருடைய கடைசி படம் ஒரு பக்கம் வந்து தேட்டர் கொடுக்காம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பிரச்சனை பண்றாங்க, இன்னொரு பக்கம் படமே வெளியேற விடாம சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்றாங்க.
ம்
ஒரு சாதாரண படத்துக்கே இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளோ எதிர்ப்புகள், இவ்வளோ லிட்டரலி பயம் கூட வச்சுக்கலாம் இருக்குன்னும் போது அந்த மனுஷன் வெளில வந்து பேசுனா வந்து அது எவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தும் சார்.
இல்ல, ஒரே ஒரு வார்த்தை வந்து இப்படி எனக்கு நடக்குது, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தாருன்னா
இல்ல அது மேபி சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கூட ஏற்படுத்தி இருக்கலாம்ல சார்.
ரியாக்ஷன் மேபி அது அதோட இருக்கலாம். அதுதான் இந்த சட்டம் ஒழுங்கு நம்மளால நடக்கக்கூடாது, போதும், கரூர் ஒண்ணு போதும், இன்னும் அந்த வழி எங்களுக்கெல்லாம் போல, அவங்களுக்கு போச்சா இல்லைன்னு தெரியாது, எங்களுக்கு இன்னும் அது கண்ணு முன்னாடி இருக்கு. அந்த நைட்ல கத்துனது, அந்த லைட்டு வெளிச்சம், செருப்பு தூக்கி வீசினது, இதெல்லாம் இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேல வந்து ஸ்டாம்பேடோ அது மாதிரிலாம் தேவையில்லை. பட் வருத்தப்படுறேன்னு மட்டும் அவர் சொல்லியிருந்தாருன்னா மக்கள் வந்து டெஃபினட்டா உடஞ்சிருக்கும். அது அவர் பண்ணலையே, எந்த காரணத்தை கொண்டு அவர் அவரோட சோகத்தையோ துக்கத்தையோ சிம்பதியோ தேவையில்லை, நடக்குது தேவையில்லை, நீ என்ன வேணா பண்ணிக்கப்பா.
அந்த சிம்பத்தியை சொல்லி அவர் ஓட்டு வாங்கணும்னு நினைக்கல.
என்ன சொன்னாங்க ஒரு அம்மா, இந்த தம்பி மேல எந்த தப்பும் கிடையாது, எது நாற்பத்தோரு பேரை இழந்த ஒரு குடும்பத்தில வந்த ஒரு அம்மா
இல்ல நாற்பத்தோரு பேர் நாற்பது குடும்பமும் யாருமே விஜய் சார் மேல தப்பு சொல்லலையே.
தப்பு சொல்ல இல்ல, அப்படி தப்பு சொல்றவங்க வந்திருக்கவே மாட்டாங்க அவர் பார்க்க, நான் ஏன் வரணும் அவரை கூப்பிட்டா, அவர்னால தான் இவ்வளவு நடந்துச்சுன்னு சொல்லி அப்படியே கம்முன்னு இருந்திருக்கலாமே, ஏன் வந்தாங்க? ஆனா நாற்பத்தோரு நாற்பத்தோரு பேர் நிற்கும் போது வயசு வித்தியாசம் பார்க்காம ஒரு மனுஷன் ஒருத்தர் காலில் விழுறாங்கன்னா அந்த மனுஷன் எப்பேற்பட்ட மனுஷனாப்பா நீ யோசிச்சு பாருங்க.
அங்க நடிக்க முடியாது, நீங்க அங்க நடிக்க முடியாது. எமோஷனா நீங்க வந்து என்ன மன்னிச்சிடுங்கன்னு அப்படி விடும் போது நாற்பத்தோரு பேர் நிக்கிறாங்க, அதுல குழந்தைங்களும் இருக்கு.
இல்ல முதல்ல அவங்க தனியா பாக்குறதுக்கு தைரியம் வேணும். ஏன்னா அவங்க என்ன மனநிலையில இருப்பாங்க, எப்படியா ரியாக்ட் பண்ணலாம், ஏன்னா ஒரு உயிர் போயிருக்காங்கன்னும் போது
கரெக்ட் கரெக்ட். இல்ல அந்த அது ஒரு என்ன சொல்லுவாங்க, நான் ஒரு நான் ஒரு சினிமாக்காரங்க, இப்ப அரசியலுக்கு வந்திருக்கேன். அவங்க உள்ள நுழையும் போது இவங்க நாற்பத்தொரு பேர் நிற்கும் போது அந்த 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 டைம், அந்த தருணம் எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. எவ்வளவு வலி இருக்கும் அவருக்கு. அவங்களுக்கு வந்து விஜய் சாரை பாக்குறோம், நம்மளை பார்க்கணும்னு கூப்பிட்டுட்டாரு, இவரை பார்க்க போறோம்னு இருக்குமே தவிர அவங்களுக்கு அது இழந்த இழப்பு இருக்கும். ஆனா விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு கில்ட்டும் இருக்கும் உள்ளுக்குள்ள. இவ்வளவு பேர் பார்க்கும்போது இது இப்படியா, அன்னைக்கு கொஞ்சம் நம்ம வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கலாமே, ஏதாவது ஒண்ணு பண்ணலாமே நம்ம யோசிப்போம். ஆனா ஒரு ஒரு சின்ன தப்பு கூட அவர் மேல கிடையாது. ஆனா அவர் குழந்தை மாதிரி யோசிக்க தான் தோணும். இப்ப நானே அந்த இடத்துல இருக்கேன்னா நான் டெஃபினட்டா ஓடி போய் வந்து மன்னிச்சிருங்கன்னு தான் சொல்லுவேன். அதுதான் அவர் செஞ்சார். வயசு வித்தியாசம் பார்க்காம அந்த சின்ன பொண்ணுங்க, பசங்க, பெரியவங்க எல்லாமே இருந்தாங்க, மன்னிச்சிருங்கன்னு தான் சொல்லுவேன். அவர் தான் பண்ண முடியும். அதுதான் வந்து பெருசா அவங்களுக்கு பண்ணக்கூடிய மரியாதையே அதுதான்.
அவங்க குடும்பத்தையும் வந்து தத்தெடுத்தாரு, அவங்களுக்கான அது ஜென்ரல்.
ஆஹ் அது அது பண்றாரு, அது இல்லைன்னு சொல்ல. அது வந்து டெஃபினட்டா வந்து அவரோட மனிதாபிமானம், யாருமே கஷ்டப்படக்கூடாது. இப்ப ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அவர் பொறுப்பே இல்லை. கரெக்ட் டைம் மூணு டு பத்து மணி தான் வந்து கொடுத்துருக்காங்க, அந்த டைம் தான் வந்திருக்காரு. அது எட்டு மணிக்கே வரணும்னா எட்டு மணி தான் அவர் கிளம்புறாருன்னு அதெல்லாம் அனாவசிய பேச்சு, தேவையில்லாத பேச்சு. ரியாலிட்டி எல்லாருக்குமே தெரியும். சி அதாவது என்கொயரிலேயே அவங்க சொல்லிட்டாங்க, போலீஸும் எல்லாமே நடந்துருச்சு, பேசி முடிச்சாச்சு. ஆனா நான் சொல்றது என்ன, மக்களுக்கு தான் உண்மை தெரியும். அந்த ஸ்பாட்ல இருந்த அந்த மக்களுக்கு, அங்கிருந்த ஒரு நூறு பேரா முந்நூறு பேரா வேனை சுத்தி இருந்தவங்க சொல்றேன், அவங்களுக்கு தெரியும் உண்மை. அவங்க பேசுவாங்க, வேற மாதிரி ஒரு ரியாக்ட் ஆகும்.
Sir, out of the box Vijay அவர்கள் கரூர் எப்படி சார்?
செம்மையா இருக்கும். கரூர் இருந்தாருன்னா வாஷ் அவுட்டுங்க. நான் சி நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், கரூர் நான் சொல்றதுதான், திருப்பரங்குன்றம், கரூர், இதெல்லாம் வந்து பேசும்போதுலான இடம்.
ஓகே,
விஜய் சார் வந்து ரொம்ப ரொம்ப தப்பா பேசின ஒரு விஷயம். தப்பா என்ன, அவர் ஏன் பேச மாட்டேங்கிறார், இங்க பேசலாமே, கரூர் திருப்பரங்குன்றம் இவ்வளவு பிரச்சனை நடக்குது, ஏன் கரூர் ஸ்டாம்பேட். ஸோ இந்த ரெண்டு இடத்துலயுமே அவர் நிற்கிறது பெரிய ஒரு என்ன சொல்லுவாங்க இம்பாக்டை கண்டிப்பா கிரியேட் பண்ணும். கண்ணை மூடிட்டு இப்பயே சொல்லிடலாம் நம்மளுக்கு ஓட்டோட ரிசல்ட்.
வாஷ் அவுட் அப்படின்னு சொல்றேன்.
எஸ், அது மட்டும் இல்லைங்க, நான் சொல்றது எங்க நின்னாலும் இதான் இதுதான் ஸ்டேட்டஸ். நான் வந்து கான்பிடென்ட்டுக்காக சொல்றேன், வேற எவர் ஸ்டாண்ட்ஸ், எங்க நின்னாலுமே விஜய் சார் தொகுதியில அவர் தான் is the king, அதுல மாற்றமே கிடையாது.
அதிக ஓட்டுகள் வித்தியாசத்துல ஜெயிச்ச வேட்பாளர் அப்படின்ற ஒரு ஹிஸ்டரி கிரியேட் பண்ணாரா சார்?
நான் தான் சொல்றேன், ஜென்ரல் பொதுவாகவே சொல்லிட்டேன், two thousand twenty six election சரித்திரம், அந்த சரித்திரத்துக்கு காரணமானவர் திரு விஜய் அவர்கள். இது சிம்பிள். இது நடக்குதா இல்லைன்னு பாருங்க, கண்டிப்பா நடக்கும்.
சார், அதே மாதிரி உங்க துறையில வந்து விருது கொடுத்திருக்காங்க, ஸ்டேட் அவார்டு வந்து கொடுத்திருக்காங்க. அது மிகப்பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தி நிறைய பேர் சொன்ன குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, தகுதியானவர்களுக்கு அந்த விருது கொடுக்கப்படல, அந்த கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் இல்ல அவங்களுக்கு ஃபேவரா இருக்கவங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு இருக்கு. ஒரு நடிகர் எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, நான் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா தகுதியானவங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வாங்கினவங்க பாதி பேர் இல்லை, வாங்கினவங்க அத்தனை பேரும் நம்ம ஒரு கலை குடும்பத்தை சேர்ந்தவங்க, என் கூட நடிச்சவங்க, எனக்கு அண்ணன் தம்பி தங்கச்சி அக்கா அப்படின்னு எங்க குடும்பத்தை சார்ந்தவங்களும் இருக்காங்க. அதுல நான் அப்படி சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, இது ரெண்டாயிரத்தி பதினேழுக்குரிய விருது நினைக்கிறேன், பதினாறு.
பதினாறுல இருந்து கொடுத்திருக்காங்க.
சார்.
அதை வந்து இப்ப கொடுக்கறது தான் வந்து நமக்கு அதுல உடன்பாடு இல்லை. அதையும் அப்பயே கொடுத்துருக்கலாம். அப்ப நடிச்சவங்க சில பேர் இருந்திருக்கலாம், இல்லாம போயிருக்கலாம், சில பேர் வேற வேற ஃபாரின் கண்ட்ரில செட்டில் ஆயிருக்கலாம்.
ம்.
யாரும் அந்த அங்கீகாரம் ஏன் அவங்களுக்கு அப்ப கிடைக்கணும்? இப்ப நான் ஒரு படம் பண்றேன், இப்ப ஒரு சீரியல் இப்ப கிடைச்சாதான் எனக்கு இது அங்கீகாரம்.
ஓகே. ம், ம்.
ஒரு பத்து வருஷங்கள் இது கிடைக்கும் போது நம்ம பசங்க எல்லாம் வளர்ந்துருவாங்க, இல்ல நீ அப்ப நடிச்சியா சீரியல்ல அப்படியா அப்படிமா. அந்த அங்கீகாரம் அந்த ஸ்பாட்ல கிடைக்கும் போது தான் அதுக்கு இம்பாக்ட் மரியாதை.
அதே மாதிரி சார், அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி ஒரு வரைக்கும் இவங்க ஆட்சியே கிடையாது, ஏடிஎம்கே ஆட்சி தான் இருந்துச்சு. இவங்க ஆட்சின்னு பார்த்தா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ மட்டும் தான் வந்து இவங்களோட ஆட்சியா இருந்தது.
கரெக்ட் கரெக்ட்.
சோ அவங்களுடைய ஆட்சி காலத்துக்கு வந்து இவங்க கொடுக்கறது அப்படின்றது வந்து எப்படி சார்?
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இது கூட ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜியா கூட இருக்கலாம்.
மேபி
எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம். ஏன்னா அவார்டு கொடுத்தா கலைஞர்கள் மனசு குளிரும். ஆனா இப்ப என்னன்னா, எனக்கு வருத்தம் என்னன்னா, இதுல அத்தனை பேருமே வந்து அவார்டு வாங்கக்கூடிய கலைஞர் தான், அத்தனை பேருக்கும் தகுதியானவங்க தான், யாருமே இல்லைன்னு சொல்ல. அவங்கவுங்களுக்கு அந்தந்த டைம்ல ஏன் அங்கீகாரம் பண்ணலன்னு தான் கேட்கிறேன். ஏன் பண்ணல? அவங்க உழைப்பு உழைச்சது வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடியா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்பது எட்டு ஒன்பது வருஷம் அப்பயே நீங்க கொடுக்கல.
லிட்டரலி ஒரு ஒன்பது பத்து வருஷம் இருக்கும் சார்.
அப்போ அப்போ கொடுக்காத அங்கீகாரத்தை இப்ப இருக்கிறவங்களோட சேர்த்து கொடுத்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகும்.
ம்.
ஏன்னா எல்லாருமே அவார்டு வாங்கியிருக்காங்கன்றத பார்க்கும்போது தோணும். ஆனா இப்ப இருக்கிறவங்களுக்கும் கொடுத்துருக்காங்க, அப்ப இருக்கிறவங்க கொடுத்துருக்காங்க, அந்த டேட்டும் போட்டுட்டாங்க. பட் இது கன்ஃபியூஸ் ஆகும்.
ம்.
இப்ப இருக்கிறவங்களுக்கு நீங்க இப்ப கொடுக்கணும், அப்ப இருக்கிறவங்களுக்கு அப்ப கொடுத்துருக்கணும். அந்த அந்தந்த விருதுக்கு நான் சொல்ற விருதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. எவ்வளவு பெரிய ஹானர் அது, எவ்வளவு பெரிய மதிப்புக்குரிய ஒரு விஷயம். அது வந்து அந்த அந்த இம்பாக்டே இல்லாம போயிடுச்சு. அவ்வளவுதான் சிம்பிள் மேட்டர். எந்த விருதா இருந்துட்டும் இப்ப நீங்க பண்றீங்கன்னா உங்களுக்கு அப்பவே நல்லதை மட்டும் உடனே செஞ்சிடணும், அதான் விருது. அதை நீங்க பத்து வருஷம் கழிச்சு செய்யறது வந்து அது உடன்பாடும் இல்லை. அது வந்து எனக்கு தெரிஞ்சு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம சொல்லுவோம். நம்ம அப்படிதான் யாராலும் சொல்லுவாங்க. நான் ஒரு காமன் மேன், பொது மனுஷனா இருந்தாலும் இப்பயே நீங்க கொடுக்குறீங்க, சரி இப்ப வந்து இப்ப நடிக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுத்திருந்தா கூட இது அவ்வளவு பெருசா பேசப்பட்டிருக்காது. அதையும் சேர்த்து இப்ப கொடுத்ததுதான் வந்து
மேபி அந்த ஆக்டரோட இல்ல அந்த செலிபிரிட்டியோட ஃபேன்ஸோட ஓட்டை கவர் பண்றதுக்கு மேபி ஒரு இதுதான்.
அதெல்லாம் பண்ண முடியாதுங்க. நீங்க என்னதான் நீங்க என்ன கிமிக்ஸ் பண்ணாலும், what ever gimmicks பண்ணாலும், அந்த ஒரே ஒத்த வார்த்தை விஜய் அப்படின்ற ஒரு, நான் பெருமைக்கு சொல்ல, நான் இப்பயே சொல்றேன், நான் திருப்பி திருப்பி அதை சொல்றேன், என்ன ட்ரோல் பண்ணாலும் சரி, என்னை அசிங்கப்படுத்தி என்னை வந்து கீழே போட்டாலும் சரி, அந்த ஒரு வார்த்தைக்கு இருக்கிற பவர் நீ என்ன பண்ணாலும் நிக்காது, என்ன பண்ணாலும் நிக்காது.
சார், விஜய் சார் மேல அவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க. இப்போ ஜனநாயகன் ஒரு பிரச்சனை வருது. ஆனா எந்த நடிகருமே வாய் திறக்கலையே சார்.
வேணாங்க, நான் சொல்றேன்,
ஒரு ஆதரவா வந்து ட்வீட் போடுறாங்க தவிர அவரு சக நடிகர் தானே சார்.
எதுக்கு அவர் திறக்கணும்? நான் சொல்றது ஒண்ணு தெரிஞ்சு, நீங்க ஜனநாயகன் பிரச்சனை வரும்போது தான் நீங்க வந்து கரூர் ஸ்டாம்பேடு ப்ராப்ளத்தை கொண்டு வந்து திணிக்கிறீங்க.
இப்பதான் அவர் தலைவர்.
விசாரணை போது விசாரணை நாம கேட்டோம், இல்லைன்னு சொல்லல. இது ரெண்டு அட் டைம் வரும்போது அவர் வாய் திறக்க, எதுக்கு வாய் திறப்பாரு அவர்?
இல்ல அவர் திறக்க வேணாம் சார், மத்த நடிகர்கள் அவருக்கு ஆதரவா பண்ணலாம்ல சார்.
அதுக்கு அது குறை. நிறைய பேர் விஜய் சார் ஏன் திறக்கணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க, அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் திறக்கணும் அவசியம் இல்லை.
இல்ல அது கோர்ட்ல கேஸ் இருக்கு, அது பண்ண முடியாது.
கேஸ் இருக்கு, திறக்க மாட்டாங்க. அது சிம்பிள் பேசிக் திங். அது புரியாம ஒருத்தர் பேசிருக்காங்க, அது பேச வேணாம், அதை விட்டுடலாம். ஏன்னா அது வந்து அது கேட்கவும் கூடாது, பேசவும் கூடாது. கோர்ட்டுக்கு உரிய மரியாதை இருக்கு, ஜட்ஜுக்கு, நீதிக்கு, நீதிபதி எல்லாத்துக்கும் நம்ம ரெஸ்பெக்ட். அது பண்ணக்கூடாது. அது அவர் பண்ணல, சூப்பர்.
ஆனா மத்த நடிகர்கள் எப்படி சார்?
ஆனா அது அந்த குறை எனக்கு இருக்கு. கொடுத்தாங்க, நான் இல்லைன்னு சொல்ல, நடிகர்கள் கொடுத்தாங்க, இயக்குநர்கள் கொடுத்தாங்க, கலைஞர்கள் நிறைய பேர் கொடுத்தாங்க, இல்லைன்னு சொல்லி இங்கேருந்து மட்டும் இல்லை, வெளிநாட்டுல இருந்து கொடுத்தாங்க. அண்ட் மொரோவர் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, யாருன்னே வந்து இவர் தெரியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க மக்கள் எல்லாம் நார்த் இந்தியால இருந்து, ஃபாரின்ல இருந்து, உலக உலகளாவிய மக்கள் கிட்ட இருந்து நம்மளுக்கு சப்போர்ட் வந்து. ஆனா நடிகர்கள் சைட்ல வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஒரு சில குறிப்பிட்ட சில நடிகர்களுக்கு மட்டும்தான் அந்த குரல் வந்தே தவிர, மைட் பி அவங்களுக்கு நினைச்சிருக்கலாம், இவங்களை சொன்னா இவங்க பகைச்சுக்கு போறோம், இல்ல எதுக்கு நம்மளுக்கு வம்பு, ரெண்டு பக்கமும் நம்ம பேலன்ஸ்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. ஒரு சிலர் பேருக்கு நம்ம ஏன் வாய்ஸ் கொடுக்கணும், அவர் ஜெயிச்சிருவார் தானா, விஜய் சர்மா கான்பிடன்ஸா கூட இருக்கலாம், அவ்வளவுதான் சிம்பிள்.
ஓகே,
ஒரு ஒருத்தர் ஒரு மைண்ட் ஒண்ணு வச்சுட்டு இருப்பாங்க. நம்ம யாருமே குறை சொல்லல. ஆனா என்னன்னா, முப்பத்தி மூணு வருஷம் உழைப்பு கொடுத்துருக்காரு, சாதாரண உழைப்பு இல்லை, உச்சத்துக்கு போறது சாதாரண விஷயம் இல்லை, பாக்ஸ் ஆபீஸ்ல நம்பர் ஒன். அப்படிப்பட்ட மனுஷனை மரியாதையோட நீங்க அந்த ஃபீல்டு அவர் போறாருன்னா அமைச்சிருக்கணும், அது பண்ணலாம், அதுதான் குறை, அது பண்ணிருக்கணும்.
சென்ட் ஆஃப் பண்ண. ம். படம் எப்ப ரிலீஸ் ஏதாச்சும் தகவல் இருக்கா சார்?
இல்ல எனக்கு நான் பாசிட்டிவா நாங்க வந்து பிப்ரவரி வந்துடும் தான் நினைக்கிறோம். பிப்ரவரி டெஃபினட்டா பண்ணிடுவாங்க. இதுக்கு மேல அவங்க இழுக்க மாட்டாங்க அந்த படத்தை.
ம் ம்.
இதுக்கு மேல இழுத்து பண்றது வந்து அராஜகம், அநியாயம், முதற்றி உலகு. ஆனா இது வந்து இவங்க இல்ல இது ஆஹ்
இல்ல, நீங்க வரும்போது சொல்லுங்க சார். இல்ல, நான் உங்ககிட்ட கேட்கணும் சார், அந்த குரல் எங்களுக்காக திரும்ப.
இல்ல நான் எனக்கு அந்த உண்மையிலேயே வந்து எனக்கு வந்து அவர் நேற்று சொல்லி பார்த்தேன், ஒரு ரெண்டு வார்த்தை தான் ஞாபகம் இருக்கு.
ஓகே okay
என்னமோ தெரியல, அவர் பாஷையில அவர் அது அவர் சொன்னதான் அழகா இருக்கும். சில விஷயங்கள்லாம் அவர் சொன்னதான் அழகா இருக்கும். அண்ட் மொரோவர் வந்து அது அவருக்கு அவரோட மனசுல இருக்கிற அந்த கோவம், அவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு மக்களுக்கு. அவர் கேட்கிறார், மக்கள் அதான் என்ன சொன்னாரு, மக்களுக்கு இருக்கிற ஒரே பிரதிநிதி யாரு? திரு விஜய் சார் அண்ட் தவெக. இதுதான் நாங்க தான் லாஸ்ட் ஆப்ஷன் வேற சொல்றாரு. நான் கொஞ்சம் வேற மாதிரி சொல்றேன்.
okay
Vijay sir தான் பிகினிங், நல்ல அரசியலுக்கான ஆரம்பம் வந்து திரு தளபதி Vijay.
okay okay
He is the change of politics and he is going to be the best leader ever seen after புரட்சி தலைவர் அறிஞர் அண்ணா திரு காமராஜர் அப்படின்னு வச்சுங்க.
okay
ஏன் சொல்ல வரேன்னா, அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி ஒன்று இருக்குங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு அவரோட அவரோட இடம், அந்த இடத்துல வந்து சிலைகள், தலைவரோட சிலைகள் இருக்கு. பூ போட போறாங்க, உட்காந்து அவர் செருப்பு அவரே கழட்டிட்டு போறாரு. நான் சொல்றது வந்து டிராமா இல்ல, சினிமா இல்ல. அதை நீங்க கேப்சர் கூட பண்ண வேணாம், இப்படி திருப்பிக்கலாம் கேமரா, அது கேப்சர் ஆயிருக்கு, அவ்வளவுதான் சொல்றேன். அதுக்கு அதுக்கப்புறம் வர்றது நீங்க இமேஜின் பண்ணீங்க. பட் ஏன் சொல்ல வரேன்னா, இப்ப நானே இருக்கேன், மற்றவங்களை விட்டுருங்க, நானே இருக்கேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது குத்துவிளக்கு ஏற்ற கூப்பிடுவாங்க, சீஃப் கெஸ்டா போகும்போது நான் சில சமயம் ஷூவை போட்டு ஏற்றுவேன், அவுத்துட்டு மறுபடியும் ஸ்டேஜ்ல மாசணும், அதெல்லாம் இருக்கு.
ஓகே ம்
நானே பண்ணிருக்கேன் தப்பு, அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா தப்பு, இதுதான் குவாலிட்டி.
இதுதான் குவாலிட்டி. அது தட்டி அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுதான் சூப்பரான குவாலிட்டி. அண்ட் மோரோவர் நீங்க என்ன லாஸ்டா கேட்ட கேள்வி வந்து லாஸ்டா கேட்ட கேள்வி வந்து எங்க மதுரை பத்தி கேட்டீங்களோ திருப்பரங்குன்றம்.
ஆமா
அதான் இந்த மூணு இடம் இன்னும் நல்லா இருக்கும். எனக்கு ஒரு தெரியும், என்னோட லீடர் வந்து கரூர்.
ஓகே ஓகே உங்களோட சாய்ஸ் வந்து இந்த மூணு இடம் கரூர். உங்க சாய்ஸ் கரூர்.
என் சாய்ஸ் கரூர், அவ்வளவுதான்.
ஓகே, நான் இவ்வளவு நாள் அவர் சைலன்ஸா இருந்ததுக்கான ஒரு இம்பாக்ட் அப்ப தெரியும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா சார்?
கரூர் கரூர் ஆமா. அந்த மக்களுக்கு விஜய் சார் அங்க இருந்தா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா விஜய் சார் பாப்பாரு. உங்களுடைய இதுக்காக கண்டிப்பா ஒரு கரூர்ல நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்.
நின்னா சந்தோஷம்.
பார்க்கலாம் சார் எந்த மாதிரியான இம்பாக்ட் ஒரு தேர்தலில் டிவிக்கு ஏற்படுத்த போகுது அப்படின்ட்டு. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி, thank you.